MITHRANJI வழங்கும்.
அருள்மிகு சங்கர நாராயணர் திருக்கோயில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன்கோவில் சங்கரநாராயணரை வணங்கினால் வீடுகளில் பூச்சி, பல்லி, பாம்பு தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. சங்கரன்கோவில் ஐம்பூத தலங்களில் முதல் ஸ்தலம், அதாவது மண் ஸ்தலம், பிரித்திவி என்று அழைக்கிறார்கள். மண்ணின் ஸ்தலமாதலால் ரியல் எஸ்டேட் தொழில் சிறக்க வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் பலர் இங்கு வந்து இறைவனை தரிசித்துச் செல்கின்றனர். கோவில் முகப்பில் 125 அடி உயரமுள்ள ஒரு பெரிய ராஜகோபுரம் உள்ளது. தல விநாயகர் அனுக்கியை விநாயகர் எனப்படுகிறார். இங்கு மூலவர் சங்கரலிங்கம், சங்கர நாராயணர், அம்மன் கோமதி சன்னதிகள் உள்ளன. தல விருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் நாகசுனை தீர்த்தம், கோமதி சக்தி பீடங்களில் சங்கரன் கோவில் கோமதி அம்மனின் தலம் 8வது பீடமாக கருதப்படுகிறது. சங்கரன் கோவில் சுற்றுவட்டார பகுதி மக்கள் கோமதி அம்மனை பேசும் தெய்வம் என்றும் கூழை நாயகி என்றும் கூறுவர். கூழை என்றால் வால் அருந்த நாகம் என்று பொருள். இந்த ஆலயத்தில் சிவன் சந்நிதிக்கும் அம்பாள் சந்நிதிக்கும் இடையில் சங்கரநாராயணர் தனிச்சந்நிதி கொண்டு அருள் புரிந்து வருகிறார். இங்கு சிவன் பாதி, விஷ்ணு பாதி இணைந்து சங்கர நாராயணராக காட்சி தருவது சிறப்பம்சம் ஆகும். மூலஸ்தானத்தில் சிவனும் பெருமாளும் ஒன்றாக அருளுகின்றனர். இந்த சந்நிதியில் காலையில் நடைபெறும் பூஜையின் போது துளசி தீர்த்தமும் மற்ற நேர பூஜைகளில் விபூதியும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சிவாலயங்களில் ஐப்பசி பௌர்ணமியன்றுதான் லிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்வர். ஆனால் இக்கோயிலில் சித்திரை மற்றும் ஐப்பசி மாத பிறப்பன்று அன்னாபிஷேகம் செய்கின்றனர். பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி விழா நடப்பது போல இங்கும் அன்று மகாவிஷ்ணு பல்லக்கில் அனந்த சயனத்தில் எழுந்தருளி ரதவீதி சுற்றி வருவார். அன்று சொர்க்கவாசல் திறக்கப்படும். இத்தலத்தில் வழிபட்டால் ஒற்றுமை குணம் உண்டாகும். நானே பெரியவன் என்ற மமதை எண்ணம் நீங்கும்.
பூரண சந்திரன் போன்ற பிரகாசம் கொண்ட வடிவுடையவளாய் அம்பிகை இங்கு தவம் புரிய வந்தபோது தேவலோக மாதர்கள் பசுக்கள் வடிவில் அவளுடன் வந்தனர். எனவே அம்பிகையை கோமதி என்றும் ஆவுடையாம்பிகை என்றும் அழைத்தனர். இத்திருத்தலம் ஆடித்தபசு விழாவுக்கு பெரும் சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. ஆடித்தபசு விசேஷம். தபஸ் என்றால் தவம் அல்லது காட்சி என பொருள்படும். அம்பாள் சிவ விஷ்ணுவை சங்கர நாராயணராக காட்சி தர வேண்டி தவமிருந்து அவரது காட்சியை பெற்ற நாளே ஆடித்தபசு திருநாளாகும். இந்த விழா 12 நாட்கள் நடக்கும். அம்பாளுக்கான பிரதான விழா என்பதால் அம்பாள் மட்டுமே தேரில் எழுந்தருளுவாள். கடைசி நாளில் அம்பிகை தபசு மண்டபம் சென்று கையில் விபூதிப்பையுடன் ஒரு கால் ஊன்றி தவம் இருப்பாள். அன்று மாலையில் சங்கரநாராயணர் அம்பிகைக்கு காட்சி தருகிறார். அதன்பின் சங்கரலிங்க சுவாமி யானை வாகனத்தில் சென்று அம்பாளுடன் இணைந்து கோயிலுக்குச் செல்வார். விளைச்சல் அதிகரிக்க ஆடி தபசு திருவிழாவின் போது தங்கள் நிலங்களில் விளைந்த விளைபொருள்களை எல்லாம் தபசு காட்சி நடக்கும் இடத்தில் காட்சி தரும் சிவன் சக்தி மீது போடுவார்கள். விளைபொருள்களை அம்மை ஐயன் மீது போட்டால் அந்த ஆண்டு விளைச்சல் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு பக்தர்கள் கோமதி அம்மைக்கு நேர்ந்து கொண்டு மாவிளக்கு எடுத்து வழிபடுவது சிறப்பாகும். இதற்காக இங்கு செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் அதிகளவு கூடி மாவிளக்கு எடுப்பார்கள். இத்தலத்தில் சர்ப்ப விநாயகருக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு காலத்தில் பால் அபிஷேகம் செய்தால் ராகு கேது தோஷம் நீங்கும். வீடுகளில் பூச்சி, பல்லி, பாம்பு தொல்லை இருந்தால் சங்கரலிங்கனாருக்கு வேண்டிக் கொண்டு அதன் வெள்ளி உருவங்களை வாங்கி காணிக்கையாக அளித்தால் தொல்லை நீங்கும். தேவியின் மகிமைகளை உலகறியச் செய்த பெருமை கோவிலுக்கு அருகிலேயே ஜீவசமாதி ஆகியுள்ள பாம்பாட்டி சித்தரையே சாருண்டோர். அனைவருக்கும் இறையருள் கிடைத்து நல்வாழ்வு உண்டாகட்டும்.
நன்றி. வாழ்க வளமுடன்.